ஹலோ யுவர்ஸ், காலை வணக்கம். நான் இன்னைக்கு பாருங்க ரெண்டு தாம்பாளம் கொண்டு வந்திருக்கேன். இந்த பாருங்க, காமிக்கவா பாருங்க, ரெண்டு தாம்பாளம் நிறைய இன்னைக்கு நமக்கு காய்கள் பூக்கள் எல்லாம் அறுவடை பார்க்க போகிறோம். அதுதான் இன்னைக்கு உண்டான வீடியோ. சூப்பராக இருக்காங்க, எல்லாம் பறிப்போம் சரியா. பறிச்சுட்டு எனக்கு எனக்கு பார்க்க பார்க்க ஆனந்தம் தருவது என்னவென்றால், இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இவங்க இவங்க என்னன்னே தெரியல. ரெட் லாங் பீன்ஸ் நான் எல்லோரும் ஷேர் பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள் எவ்வளவு ரெட் லாங் பீன்ஸ் அந்த பக்கமும் இருக்குது. இங்கே பாருங்கள், கொத்து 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 கொத்தாக நம்ம எல்லாம் இன்றைக்கி எல்லாம் அறுவடை பண்ணிவிட்டு பார்ப்போம். பறிக்க முடியாது, ஒத்த கையில் வீடியோ எடுத்துட்டு. அதனால் என்ன செய்ய போகிறோம், ரோஸ் எல்லாம் பறித்து ரெண்டு தாம்பாளம் நிறைய இன்று அறுவடை பார்க்க போகிறோமே. எல்லாம் பறிப்போம் சரியா. பறிச்சுட்டு வரேன் உங்களுக்கு. இந்த இடத்துல இன்னும் இருக்குது பாருங்கள், இன்னும் இருக்காங்க பாருங்கள். இது அப்படியே கொடி சுற்றி விட்ருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த தொட்டிலையும் இருக்காங்க. எவ்வளவு நிறைய ஒரு நிறைய பச்சையும் இந்த சிகப்பு காராமணியுமே கிட்டத்தட்ட அரை கிலோவுக்கு வரும் போல் இருக்குங்க. பார்க்கலாம், எல்லாம் பறிச்சு. நேற்றுக்கு நான் கொண்டு வந்து நேற்றுக்கு சாயங்காலம் ஒரு வீடியோ போட்டிருந்தேன்ல, அந்த செடிகள் அவ்வளவுமே நட்டாச்சு. நான் வந்து நமக்கு சப்ஸ்கிரைபர் கொடுத்த இந்த பாருங்கள், ராதா முரளிதரன் சிஸ் அவங்க கொடுத்த அம்மா கொடுத்த இதெல்லாம் நம்ம சம்மங்கி எல்லாமே நான் நட்டுட்டேன். ஒன்று கொஞ்சம் நாலு கொடுத்துருந்தாங்க அங்கே, எல்லாமே நட்டுட்டேன். ரோஸ் கொடுத்துருந்தாங்க, அதையும் நட்டுட்டேன். சம்மங்கி நட்டுட்டேன். இங்கே பாருங்கள், எல்லா செடிகளையுமே நான் நட்டுட்டேன். அங்கங்கே அங்கங்கே நட்டு வச்சுருக்கேன். ஒரு குட்டி தொட்டியில் பாருங்கள், இவ்வளோ என்னென்ன தெரியலை, எல்லாம் வேறு தான் அங்கே தெரிஞ்சது எனக்கு. எல்லாம் நான் துளிர் வந்தப்புறம் நம்ம அப்படி பார்க்க. இந்த கோவக்காயை பறித்து ஆகணும் என்று பாருங்கள், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கோவக்காய் சிஸ்டர் ரொம்ப சந்தோஷம். எப்பவுமே நான் பாருங்களேன், எனக்கு இந்த கோவக்காயை பார்க்க பார்க்க ரொம்ப நாளாக என்னோடய ஆசை. என்ன ஒரு அழகு, என்ன ஒரு அற்புதம், என்ன ஒரு நிகழ்வு இன்று அப்படின்னு தான் சொல்ல தோணுது. இங்கே பாருங்கள், ரெட் லாங் பீன்ஸும் இதுவுமே கிட்டத்தட்ட அரை கிலோவுக்கு வந்திருக்குங்க. எவ்வளவு பூக்கள், எவ்வளவு காய்கள், அதெல்லாம் பார்க்க பார்க்க ஒரே பிரமிப்பு எனக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இன்னைய இன்னைக்கு அறுவடைங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்தது. அதை உங்கள்கிட்டையும் ஷேர் பண்ணினதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இதை அப்படியே ரசிக்கலாமா? பச்சை மிளகா, கோவக்காய் கோவக்காய் கோவக்காய். இங்கே பாருங்கள், பூக்கள் பாருங்கள், எத்தனை ரோஸ் பாருங்கள். அப்படியே இவங்களை கட்டி சுவாமிக்கு போட்டால் அதில் இருக்கிற சந்தோஷமே தனி தான். எல்லாம் பாருங்கள், பச்சை மிளகா கொஞ்சம் கிடச்சிருக்காங்க. இன்றைக்கி கொஞ்சம் பொன்னாங்கண்ணி கீரை கொஞ்சம் அறுவடை பண்ணியிருக்கேன், தெத்தி அறுவடை பண்ணியிருக்கேன். அப்புறம் பாருங்கள், கொஞ்சம் நந்தியாவட்டையும் கூட இருந்தாங்க. அப்புறம் இன்னும் கூட இந்த இதில் இருக்காங்க. நான் வந்து பறிக்கலைங்க இந்த ஒயிட்டு அரளியை. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதை நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கமெண்ட்டில் சொல்லுங்கள் சரிங்களா. நன்றி, வணக்கம்.